இந்த ஊர்ல என்ன பூவுக்கா பஞ்சம்? இது இன்னைக்கு தளைஞ்சி மொட்டு விட்டு பூ பூக்குறது. இது பூ போட்டு சாமிக்கு வைக்கிறதுக்குள்ள சாமிக்கு வயசாயிடும் போ.
இவ ஒருத்தி சும்மா கிண்டல் பண்ணிட்டே இருக்காத. தங்கம், நம்ம கையால நட்ட செடியில பூக்குற பூவை சாமிக்கு வைக்கிறது இருக்கே, அந்த சுகமே தனி.
என்ன செடியை நட்டு சென்டிமெண்ட் டச் பண்றாளுங்க? சரி, நம்மளும் டச் பண்ணிட வேண்டியதுதான்.
என்ன அவங்களையா?
ஆஹா, நோ மாப்பிள, சென்டிமெண்ட் என்ன பண்ணலாம் சொல்லு.
எனக்கு இப்பவே ஒரு ரோஜா செடி வேணும் மாம்ஸ்.
மாப்பிள, இது ஒரு பெரிய விஷயமா? ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலை தூக்குன மாதிரி ஒன் செகண்ட்ல காஷ்மீரிய உன் காலடியில கொண்டு வந்து போடுறேன். உனக்கு எத்தனை ரோஜா வேணுமோ பிச்சை எடுத்துக்க. ஆனா ஒரு பாயிண்ட் மாப்பிள, அவளுக்கு மாமா மூக்குத்திய கொஞ்சம் நினைச்சு பாரு.
என்ன
ஊருக்குள்ள ரொம்ப பையன் ஒத்த காலும் கையோட அலையறா. உன் கையும் காலையும் பாத்துக்க. என்னைய அவளுக்கு லுக்குறாளுங்க.
ஏய், அங்க பாரு.
மாப்பிள, I come டேக்கிட்டியா? இது காஷ்மீர் ரோஜா குச்சி, இது பெங்களூர் ரோஜா குச்சி, இது கொடைக்கானல் குச்சி, இது ஊட்டி குச்சி. இதுல எந்த குச்சி வேணாலும் பிச்சை எடுத்துக்க. பக்கத்து கடையில பச்சி போடுறாங்க, நான் போய் ரெண்டு பிச்சை தின்னுட்டு வந்துடுறேன்.
மாம்ஸ், என்ன என்ன மட்டும் தனியா விட்டு போறீங்க? நீங்களும் வாங்க மாம்ஸ்.
அட அதுக்கு இல்லையா, நீ ஏதாவது ரொமான்டிக் லுக் விடுவ, டச்சிங் டச்சிங் பண்ணுவ. பக்கத்துல நான் இருக்கிறது தப்பு இல்லையா? ஏமாப்ல, முன்ன எல்லாம் பொண்ணுங்களை பார்த்தா பாஸ்ட் பார்வேர்ட்ல பாஞ்சு போவ, இப்ப என்ன பேக்ல ரிவர்ஸ் அடிக்கிற? தைரியத்தை வர வச்சுட்டு கோ மாப்ள.
மாம்ஸ், ஏதாவது வம்பு வந்துன்னு பயமா இருக்கு, நீங்களும் வாங்க மாம்ஸ்.
அதே பயம்தான் எனக்கு இருக்கு. நீ ஒரு காலும் கையும் இல்லாம அலையறதுக்கு ரெடி ஆகிட்ட. எனக்கு ரெண்டுமே முக்கியம். என்ன உடியா?
மாம்
அட ஆள உடியா.
இந்த டிக்கெட் ஏற்கனவே உருப்படாத டிக்கெட். இந்த லட்சணத்துல கிளின்டன் கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கு. அதான்.
ரோசா பூ சின்ன ரோசா பூ சேத்தில் ஆடும். வா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. என் மாப்பிள்ள செடி நட போறான். என்ன ஸ்ட்ரைக்கா? உள்ள பூந்து தள்ளி விட்டு போய் நடுறா.
சாரி.
அடடா, அல்வா துண்டு இடுப்பு, உன் இடுப்பு. அழகா பத்து கிச்சி பருப்பு இச்சி நெருப்பு.
யோ, இந்த கிண்டல் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம்.
சரிங்க மெண்டல். மாப்பிள நல்லா ஊனி நடுறா, புடிக்கிட்டு வந்துட போகுது. ஏ மாப்பிள, நட்டாச்சா?
நட்டாச்சு மாமா.
என்னம்மா பாக்குறீங்க? நீங்க செடி வச்சா தான் பூ பூக்கு, நாங்க வச்சா பூக்காதா? உங்க செடியில இருக்கிற பூ தான் சாமி ஏத்துக்கு, எங்க செடியில இருக்கிற பூ சாமி ஏத்துக்காதா? சாமி ஜென்டல்மா, யார் பூ வச்சாலும் ஏத்துக்கும்.
மாமா, இது சாமிக்கு இல்ல, என் காதலி தினம் இந்த கோயிலுக்கு வருவா.
என்ன பிசினஸ்க்கா?
இதுல பூக்குற பூவை தினம் அவ தலையில வச்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த ரோஜா செடியை வச்சேன்.
அடுத்த தாடி கெட்டப் தான்.
இந்தாங்க. ஏமா இது நம்ம வீட்டு பொட்டி தானே?
உனக்கு என்ன சந்தேகம்?
என்ன இதை என் மாமா கொண்டு வந்து உங்ககிட்ட வித்துருச்சா?
இத நான் வாங்குறதுக்கு பைத்தியக்காரனா? நீ வச்சாலும் நாலு பேர் பாப்பாங்க, ரசிப்பாங்க.
ஏய், பொட்டி வந்தது எப்படின்னு சொல்லுடா.
இவங்க மாமா மூக்கியம் இல்ல, புட்டி வாங்க காசுலன்னு பெட்டிய மார்வாடி கடையில வித்துப்புட்டான்.
சரி.
இதை மீட்டுட்டு வந்தவர் வெளியில இருக்காரு. நான் சும்மா ஹெல்ப்புக்காக வந்தேன். எனக்கு நிறைய ப்ரோக்ராம் இருக்கு, நான் வரேன்.
நான் தான்ப்பா.
என்னாச்சு?
தம்பி, ஏன் தம்பி வெளியிலே நிக்கிறீங்க? உள்ள வர்றதானே?
நான் வரமாட்டேன்.
அரைச்சி உன்னை யார் கூப்பிட்டா ஓடு. வவ்வா நாயாவே மாறிட்டாண்டி இவன். நீங்க உள்ள வாங்க தம்பி.
பரவாயில்லைங்க, நான் இதை உங்கள்கிட்ட பத்திரமா கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஏன்னா பூங்கொடி இதுல வாசிக்கிற மெட்டுகளை நான் எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, வரேங்க.
சில இடத்த வச்சுக்கிட்டு உனக்கு எனக்குன்னு அண்ணன் தம்பிங்க வெட்டிக்கிட்டு சாகுற இந்த காலத்துல என் பேரங்களை பார்த்தாவது சொத்து பத்துகளை எப்படி நியாயமா பிரிச்சுக்கிறதுன்னு கத்துக்கிறட்டும்.
வந்துட்டா முனியாண்டி விலாசி பின்னாலே ஒரு
யோ தபாலு, உனக்கு அடுத்த விட்டு பிரச்சனைனா அல்வா சாப்பிடுற மாதிரி இல்ல. இந்த லக்கல்தனமான பேச்செல்லாம் விட்டுட்டு நேரம் மேட்டருக்கு வாயா. ஏன்னு இப்ப சொத்தை பிரிக்கிறதுக்கு என்னன்னே அவசரம்?
பின்ன எதுக்குடா என்ன கூட்டிட்டு வந்து? எனக்கு என்ன வேற வேலை இல்லையா? பாரு, அவன்கிட்ட மீசி இருக்குன்னு காட்டுறான் பாரு.
அண்ணே, சொத்தை பிரிக்கலாம் நீங்களே முடிவெடுத்த பிறகு நான் பேசுற மாதிரி எதுவுமே இல்ல. ஆனா ஒண்ணுன்னு, சொத்தை யாரு வேணாலும் பிரிக்கலாம், அண்ணன் தம்பி பாசத்தை மட்டும் பிரிக்கவே முடியாது.
பாத்தீங்களா பித்த பாசத்தை?
ஆனா மாயி மாயி, அது பித்த பாசம் இல்லடா, ரத்த பாசம்.
ஓஹோ, ஐ சி.
என்ன பிரதர், பலமா திங்க் பண்ற மாதிரி தெரியுது.
ஆமா, அவர் சிந்தனை சிற்பியாச்சே.
நீ வருத்தப்படுறதுலயும் அர்த்தம் இருக்குப்பா. என்ன பண்றது, அது அதுக்கு நேரங்காலன்னு வந்தா சொத்து சொத்தை பிரிச்சு தான் ஆகணும். ஏ தவால வள வளன்னு கத்திட்டு இருக்காம இன்னாருமா மண்ணா இருக்கு மண்ணாருமா நொன்னா இருக்குன்னு படிக்காம மேட்டர் படி.
ஓ, படிச்சிடலாமே. தெற்க இருக்கிற தென்னந்தோப்பு புளியந்தோப்பும் மூத்தவர் குத்திக்கு, வடக்கு இருக்கிற வாழைத்தோப்பு மாந்தோப்பும் சின்னவர் மீச முறுக்கிக்கு, கிழக்கு இருக்கிற நாற்பது ஏக்கர் நஞ்ச நிலம் மூக்குத்திக்கு, மேற்கு இருக்கிற கொய்யா தோப்பு கோழி பண்ணையே மீச முறுக்கிக்கு.
சென்ட்ரல்ல இருக்கிற மெயின் ரோடு யாருக்கு?
அது கவர்மெண்ட்டுக்குடா. நோண்டி விட்ட கண்ணா.
என்ன இன்னொன்னு விட்டுட்டீங்க?
விடுவனா ராசா, எனக்கு தெரியாதா? பாவத்துக்கு நான் ஆளாவனா? ஆத்தாவையும் தாத்தாவையும் தானே சொல்றேன். ஆத்தாவை அண்ணன் எடுத்துக்கிட்டு, தாத்தாவை தம்பி எடுத்துக்கிட்டு.
என்ன இளஞ்சோடி பிரிக்க பாக்குறீங்க?
உனக்கு நோண்டி விட்ட கண்ணா. கிட்ட போய் பாரு, அது இளஞ்சோடிகளா கிளஞ்சோடிகளா?
எல்லாத்தையும் சரியா பிரிச்சிட்டீங்க. ஆனா ஒரு மேட்டரை மட்டும் கோட்டை விட்ட மாதிரி தெரியுது.
ஊர்ல உள்ளவங்களுக்கு வேணா இந்த மூக்கைய ஓர வஞ்சனை பண்ணலாம், ஆனா கூட பிறந்த தம்பிக்கு ஓர வஞ்சனை பண்ண மாட்டான்னு எடுத்து சொல்லுங்கயோ.
எல்லாம் கரெக்டாயா? ஆனா வீட்டுல இருக்கிற அத்தி பிள்ளைங்க பிரிக்க மாட்டீங்களே.
அட சண்டாளா, அத்திப்பழ வீட்டுக்குன்னு சொல்லவே இல்லையா? சொல்லியிருந்தேன் பிச்சு வாயில் போட்டு போயிடா.
யோ, அந்த நிக்கிறாங்க அவ்வளவுதான் சொன்னேன்.
ஓ, இதுங்களா பொண்ணுங்களை சொன்னியா?
ஆமாயா, இதுல மூத்தவையா இருக்கு சின்னவையா இருக்கு.
மூத்தவோட மூத்தவ எடுத்துக்கிட்டு சின்னவோட சின்ன எடுத்துக்கிட்டு.
சொத்தை பிரிக்கிறவன வச்சுக்க, இந்த சொந்தம் பிரிக்கிற வேலையை வச்சுக்காத. அங்க
நீங்க சொன்ன மாதிரி முதுகுல சிங்கம் வரைஞ்சா அக்கி குணமாயிடும்ல?
குணமாயிடும்.
ஏய் வனவரையா, நல்லா பாத்துக்கிறேன்.
அண்ணே இதுல பாருங்க, அண்ணே இவங்களை செக்கப் பண்ணுங்க.
ஏய் லூசு பையல, மண்டையில என்னடா பண்ற?
அத்தா, இதுக்கு பேரு மெட்டல் கருவி. எங்கேயாவது வெடி குண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், இது கண்டுபிடிச்சிரும். இங்கிருந்து வராருல, அதான் முன்னே வச்சிருக்கேன்.
ஏய் Mandela, all the checked, no problem, I come.
S, checked, no problem, நீங்க வரலாம்.
ஓ, உங்களுக்கு குண்டு வைக்க போறாங்களோ? குண்டு நீங்களே வச்சுக்கிட்டா தான் மனசுல பெரிய மந்திரின்னு நினப்பு.
ஓ, அடிக்கடி நீங்க டெல்லிக்கு பிளைட்ல போய் மந்திரி தான் மீட் பண்ணுவீங்க, எங்களை மீட் பண்ண மாட்டீங்களோ?
ஓ ஆ
அத்தா, இந்த கேண்டர் உயிர் அவ்வளவு கேவலமா போச்சு, மந்திரி உயிர் பெருசா போச்சா? ஒண்ணு மனசுல வச்சுக்க, மக்கள் இல்லையேல் மந்திரி இல்லை.
என்ன? ஐயோ, இவங்கிட்ட வாய் கொடுத்தோம்னா அவ்வளவுதான்.
வா, என்ன போல்ட் போட்டா வச்சிருக்க, கழட்டி என்கிட்ட கொடுக்க. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த கிறுக்குச்சி வீட்டுக்கு எதுக்கு வந்த?
கிறுக்குச்சியா?
சீ, மருத்துவச்சி. சனின
அடே, அதை ஏன்டா உதைக்கிற பாவம். என் பேத்திக்கு அக்கி வந்திருக்கான்.
பேத்திக்கு அக்கியெல்லாம் வரும், அறிவு வந்திருக்கா?
நீ பெரிய அறிவு கொழுந்து. முதுகுல சிங்கம் வரைஞ்சா அக்கி குணமாயிடும்னு சொல்லுது. சிங்கம் வரையறவங்களை தான் தேடணும். நீங்க வாங்கம்மா, நம்ம போலாம். அவனே.
அடடடட, நல்ல செட்டு சேர்ந்திருக்கீங்க. எல்லாம் செக் பண்ணிட்டியா?
ஓ, எல்லாம் சுத்தமாச்சு.
நல்லா செக் பண்ணியா?
ஒரு இடம் தான் பாக்கி.
எவன் கோவம் இது? இது எல்லாம் பாக்குறது இல்லையா நீங்க?
அந்த ஒரு இடம் இந்த கிழவிதான்.
அதை நீ பார்க்க வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். ஏய் ஓல்டு கேர்ள், உனக்கு பாய் ஃப்ரெண்டு லவ் லெட்டர் எழுதிருக்கேன், டேக் it.
அட எங்க இருந்து வந்திருக்கு?
துபாயில இருந்து.
அங்க யார் இருக்கா?
அங்கதானே பாய்க்கு ஜாஸ்தியா இருக்கானுங்க.
என்ன பாட்டி, என்ன வேண்டிக்கிட்ட?
நான் என்னத்த பெருசா வேண்டிக்க போறேன்? உன் தாத்தனுக்கும் உன் மாமங்களுக்கு நல்ல புத்திய கொடுன்னுதான். சரி வாங்க போலாம்.
அண்ணா அங்க வருங்க, வர்றாங்க.
ஏய், இப்ப நம்ம சொல்ல போற விஷயம் அந்த மூக்கு குத்தி இருக்கானே அவனுக்கு தெரிஞ்சது, நம்ம ரெண்டு பேரும் தோலை உரிச்சு செருப்பு தைச்சு வித்துருவாண்டா.
அதுதான் நான் ரம்மு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏய், நீ ஐடியா மன்னன்டா.
வாங்க போங்க, போங்க.
இருடா இருடா,
அட தபாலு,
பேச்சு தொடங்குங்க.
பேச்சு தொடங்குறதுக்கு நான் என்ன அரசியல்வாதியாடா?
ஏதோ பேசுறோம் நீங்களே.
அது
ஏன் ஏன் பேந்த பேந்த முழிக்கிற?
அத்தா, உங்க பேத்தி பூங்கொடிக்கு ஏதோ பக்கி வந்திருக்குன்னு, அதான்டா வாய் திக்கி நாக்கு சிக்கி அப்படி நான் கக்கிட்டேன்.
பக்கி இல்லைங்க, அக்கி.
அந்த அக்கி குணமாகிறதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்கு.
என்ன மருந்து?
இந்தாங்க.
இந்தாங்க, இந்த ஆப் அடிச்சீங்கன்னா என்னடா இது? டேய் ஐயோ, அது முதுகுல சிங்கம் வரைஞ்சா சிங்கம் மறைய மறைய அக்கி மறைஞ்சு போயிடும்.
ஆமா, இப்ப யார் சிங்கம் வரைகிறது? நீ வரைவியா?
ஐயோ, எனக்கு குரங்கு கூட வரைய தெரியாத.
அப்புறம் யார் வரைவா?
ஏன் மாப்பிள ஒருத்தர் இருக்கான்ல.
சீ போப்பா, வயசு பையல வயசு பொண்ணு முதுகுல எப்படி வரைய சொல்றது?
ஏன் இது கம்ப்யூட்டர் வேர்ல்டு, பாஸ்டா போயிட்டு இருக்கு. பொம்பளைக்கு பிரசவம் பார்க்க ஆம்பளை டாக்டர் கூப்பிடறமில்ல, அவரை கடவுள் மாதிரி நினைக்கிறோமில்ல, அது மாதிரி இவனையும் நினைச்சிட்டு போங்க.
இல்ல, நான் ஒத்துக்க மாட்டேப்பா.
பாட்டி பரவாயில்ல. என்னங்க நீங்க அவரை வர சொல்லுங்க, எனக்கு சம்மதம்.
டேய், ஒர்க் அவுட் ஆகுது.
என்னடி
என்ன நொன்னடி பாரு, ஒர்க் அவுட் ஆகிற நேரத்துல உடைக்குது பாரு.
பாட்டி இதுல என்ன இருக்கு? ஆபத்துக்கு ஒண்ணு பாவம் இல்ல, நீ பேசாம வாய மூடிட்டு.
அப்படி போடு. டேய், இந்த வீட்ல இருந்து ஒண்ணுக்கு தானே பிரைன் இருக்கு.
சும்மா என்னடி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி குழப்புறீங்க? சரி, என் பேத்தி ரொம்ப கஷ்டம் தான் படுறா, நீ அவனை வர சொல்லு.
பாத்தீங்களா, ஓவியம் வரைஞ்சு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. இருங்க வர்றேன். டேய் மாப்ள, டேய் மாப்ள, இங்க பாரு, உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கேன், நடுவு விட்டுறாத. அந்த பொண்ணு முதுகுல நீ சிங்கம் வரையும் போது அது ஆ ஓ ஏ அப்படின்னு நெளியும், உனக்கு தெரியாதா?
என்ன மாமா புரியாம பேசிட்டு இருக்கீங்க? நீங்க முன்னாடி கேட்டப்ப நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல.
இப்ப நீ வரையலைன்னா நான் வரைஞ்சிருவேன்.
டேய், நீ வரைஞ்சா குரங்கு தான் வரும், சிங்கம் வராது. சும்மா இரு. ஐயா நீ வா ஐயா.
என்னங்க நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்க? ஒரு வயசு பொண்ணு முதுகுல நான் எப்படி?
இது நான் கூட முதல்ல அப்படித்தான்ப்பா நினைச்சேன். ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. வாப்பா ஐயா வாப்பா, இந்த பாரு, இது உன் கையில காலான்னு நினைச்சு கேக்குற.
கையெடுமா.
என்ன
என்ன கையை காலா நினைக்கிறது, மூக்க நாக்கா நினைக்கிறது, என்ன மாத்தி மாத்தி நினைக்கிறது உன் இஷ்டத்துக்கு? இந்த கையை காலா நினைச்சு அது வரைக்கும் தலைகளை நடந்து போப்பாங்க.
மாமா
நீ சும்மாடா. இந்த பொம்பளை ஊருக்குள்ள லவ் சொல்றது கேட்டா பல மொழிங்கிறாங்க.
ஒரு பேச்சுக்கு சொன்னா கடந்து தவறியே, நீ சும்மா கடை. நீ வாப்பா.
அது முடியாதுங்க.
என்னப்பா
இவன் ரொம்ப பிகு பண்றாமா. வாங்க சர்க்கஸ் கம்பெனிக்கு போலாம்.
எதுக்கு?
எனக்கு தெரிஞ்ச சிங்கம் ரெண்டு இருக்கு, கொண்டு வந்து அந்த பொண்ணு முதுகுல பிராண்டி விடுவோம்.
ஐயோ, இந்த லொள்ளு தானே உன்னை விட்டு போகாதுங்கிறது. எப்பா வா.
இருங்கம்மா, இப்ப நீ வரப்போறியா இல்லையா?
முடியாது.
ஐயோ
இப்ப என்ன பண்ண போற?
போற.
போடா. இந்த கிளண்டன் சொல்லியே கேட்கல, மண்டையில பேசிக்கிறதா மரியாதை.
ஐயோ, அந்த பையன் வர்றதையும் கெடுத்து போடுவீங்க போல இருக்கே.
மாப்பிள
சரி வரேன்.
ஒத்துட்டா வாடா.
வாங்க வாங்க வாங்க.
விஞ்ஞானம் என்ன பாஸ்டா போயிட்டு இருக்கு. கம்ப்யூட்டர்ல ஒரு பட்டனை தட்டினா என்னென்னமோ வருது. அந்த காலத்துல இந்த பெருசுங்க பொம்பளைங்க முதுக டச் பண்றதுக்காகவே இந்த மாதிரி வைத்தியத்தை கண்டுபிடிச்சிருக்காருங்கன்னு நினைக்கிறேன். டேய் மாப்பிள, என்ன ஓவியர் இன்னும் டச் பண்ணவே இல்லையா? உன் கூட ஆரம்பத்திலிருந்தே இந்த தொல்லைதான்டா. போனமா வேலையை முடிச்சோமா வந்தமான்னு இல்லையே. என்ன அவன் முதுக பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருக்க? டேய் பார்த்து வரடா, முதுக ஜல்லிக்கரணி மாதிரி ஆக்கிறாத. கிழவிக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
சும்மா லெவல் லெவன் குலைக்காம ஓரமா போய் நில்லுங்க.
ரொம்ப நெருக்கமா தானே உட்கார்ந்திருக்கேன், இன்னும் என்ன தயக்கம்?
ஆமா, வீட்டுல இல்லைன்னா தோட்டத்துல தான் இருக்கணும். மாப்பிள மாப்பிள, டேய் மாப்பிள, டேய் மாப்பிள, அங்க போக மாட்டான். டேய் மாப்பிள, அட பாப்பா,
நான் இங்கதான் இருக்கேன்.
வர வர உனக்கு டக்காட்டி ஜாஸ்தி ஆகி போச்சு. வெளில பாத்தியாமா, பின்னால் நின்னு சுரண்டி கூப்பிடுறான். இங்க பாரு யாரு வந்திருக்காங்கன்னு. உன்னை பார்க்க பூங்குடி வந்திருக்கு, ஏதோ பேசணும்னு நினைக்குது. நீ ஏதோ பேசணும்னு நினைக்கிற. நான் போயிடுறேன், நீங்க ரெண்டு பேரும் பேசி உங்க லவ் டெவலப் பண்ணுங்க. டேய், சைனா விட ஜனத்தொகை கம்மியா இருக்கு, நீங்க டெவலப் பண்ணுங்க, டெவலப் பண்ணுங்க. இப்பதான் நூறு கோடி வந்திருக்கா, நூத்தி ஒரு கோடிக்காவது வாங்க.
என்ன இவரு?
ஏமாப்ல, பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வைரத்திலேயே ஒரு இதயம் செஞ்சு வச்சிருந்தியே, அது பத்திரமா இருக்குல்ல?
வாட்? ஏன் மாம்?
அந்த மண்டேலா பையனுக்கு தெரிஞ்சா சுட்டுவான்பா.
மாம்ஸ், அந்த வைர இதத்தை பூங்கொடிட்ட கொடுக்க சொல்லி மண்டையில தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
ஐயோ, அவங்கிட்டயாப்பா நீ கொடுத்த? அவன் பக்கத்துல படுத்து தூங்குறவன் பாயை உருவிட்டு போய் வித்து திங்கிறவனாச்சே. இந்நேரம் எந்த மாறுவாடி கடையில் அடகு வச்சுட்டு எந்தெந்த ஹோட்டல்ல எலும்பு கடிக்குதோ அந்த வாயி. ஏன்பா அதை நீயே கொடுத்துட கூடாதா?
இல்ல மாம், பூங்கொடிட்ட ஏற்கனவே அதை கொடுக்க போய் என்கிட்ட வெறுப்பா பேசிட்டா.
திரும்பவும் அதை கொண்டு போய் அவ என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டானா என்னால தாங்க முடியாது மாம்.
அருணே
ஆட குருட்டு போயில, நாங்க ரெண்டு பேரும் இங்க நிக்கிறோம், அங்க யாரு கிட்ட சொல்ல போற? டேய் வாடா.
மாப்பிள மாப்பிள மாப்பிள
டேய் ஸ்டாப். ஒண்ணு மூச்சு விடு, இல்ல வசனத்தை பேசு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பேசுனீங்கன்னா நாய் தண்ணி குடிக்கிற மாதிரியே இருக்கு.
மாப்பிள, ஏதோ ஒன்று பார்சல் கொடுத்தீல்ல, அது பூங்குடிட்ட கொடுத்துட்டேன்.
அப்பா குடுத்துட்டல.
பூங்குடி என்னை பத்தி ஏதாவது கேட்டுச்சா?
தேடிச்சாவா? உன்னதான் காதலிக்காமா?
உண்மையா அவ சொல்றீங்க?
அட என் தலைமையில சத்தியம்ப்பா.
இதெல்லாம் ஒரு தலை, இதுக்கெல்லாம் ஒரு சத்தியமா? எத்தனை தடவை சொல்லுவேன்? மேட்ருக்கு வாடா.
பூங்குடி உங்களை தான் காதலிக்கு, பூங்குடி உங்களை தான்.
செருப்பு பிஞ்சு போயிடும். என்ன உன்னை வெறி நாய் கடிச்சிருச்சா? என்ன எங்கடா அவ காதலிக்கிறா?
இல்ல இல்ல, மாப்பிள்ளை தான் காதலிக்கு.
சொல்றா.
மாப்பிள உங்களை தான் காதலிக்குது.
நிஜமா?
நிஜமாப்பா. நீ சாயங்காலம் பாக்கியமாட்டு பக்கம் வர சொல்லிச்சு. நிறுத்துக்கையா.
என்னடா யாரு?
வந்திருக்கிறது யார் வீடு தெரியுமில்ல?
மூக்குத்தி வீடு. அன்னைக்கு லெட்டர் கொடுக்க வந்ததுக்கே மரத்துல கட்டி வச்சு உரிச்சான். இன்னைக்கு பொண்ணு கேட்க வந்தா உசுரோடு விடுவானா? ஏய்யா வீடு சொல்றது இல்லையா நீ?
நான் எதுக்குங்க சொல்லணும், இவன் தானே கூட்டு வந்தான்.
ஆ, இது நமக்கு உதவாதப்பா.
அண்ணே வாங்கண்ணே, ஒரு கை பாப்போம்.
இந்த ஒரு கை பாத்துக்க.
என்ன கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும்.
ஆமா, தம்பி வந்திருக்கான், ராசிக்கார பையன், நல்லபடியா நடக்கும்.
ஏய்.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் அவனே தொழிலாளி.
ஓ கெக்கு ஏறுதே,
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் அவனே தொழிலாளி.
ஓ வெக்கம் போனதே.
உனக்கு எப்ப வெக்கம் இருந்தது? பிறக்கும் போதே வெக்கத்தை விட்டுட்டாண்டா பிறந்த. எச பாட்டு பாடுறியா நீ?
மாமா மாமா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுன்னு சொல்றேன், கேட்காம போயிட்டே இருக்கீங்களே.
தள்ளி நில்றா. என்னையா முக்கியமான விஷயம்? நாட்டுக்கு நீ நல்லது பண்ண போறியா?
இதுக்குதான் இந்த சின்ன பையங்களோட தான் சேரக்கூடாதுங்கிறது. என் இமேஜே பாயில் ஆகுது.
டேய் அவுச்ச முட்டை மூஞ்சி, உனக்கு இமேஜின் ஒண்ணு இருந்து அது ஸ்பாயில் ஆயிடுச்சா? யாரடா சின்ன பசங்க? என்ன
அதான் அண்ணே இங்க பாருங்க அண்ணே.
என்ன நான் சொல்றதை விளையாட்டாவே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
என்ன ஆடங்கொன்னியா?
ஏய்
மாவனை பிச்சிருவேன். விசில் என்னடா ஜாயிண்ட்? ஒண்ணு நீ முன்னால விசிலடி, இல்லைன்னா நான் அடிக்கிறேன்.
சரி நீங்க அடிச்சுங்க.
மாமா நீங்க திருந்தவே மாட்டீங்களா?
என்னைய சொல்றது கேக்குறது? ஐயோ முன்னாடி போயிட்டா நல்ல கட்டையெல்லாம் முடிச்சுக்குவா. உடியா.
மாமா மாமா.